ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கிராம ஊராட்சி செயலாளருக்கான நேர்காணல் பற்றிய தகவல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதம் நேர்காணல் வந்து நடக்க போகுதா இல்லையா, எந்த தேதிக்குள்ளே நடக்கும், அதற்கப்புறம் லிஸ்ட்டு, அதாவது ரேங்க் லிஸ்ட் வந்து ஆல்ரெடி உள்ள லிஸ்ட்டை வச்சு உங்களுக்கு ஹால் டிக்கெட் அனுப்புவாங்களா, இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா புதுசாக லிஸ்ட்டு வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களா, ஸோ அதை பற்றின தகவல்கள் என்னென்ன அப்படின்றத ஃபுல்லாக இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போனா தான் இந்த ஊராட்சி செயலாளர் சம்மந்தமான ரெகுலரான அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. கிராம ஊராட்சி செயலாளருக்கான நேர்காணல் ஃபைனலாக நமக்கு நடக்க போகுது. எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் சார், இந்த இன்டர்வியூ எப்போ நடக்கும், நேர்காணல் எப்போ நடக்கும், நடக்குமா நடக்காதா, எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் நடக்குமா, இந்த மாதிரியான நிறைய கேள்விகள் இருந்தது. ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தோம். ஸோ மதுரை கோர்ட்டோட ஜட்ஜி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ பிப்ரவரி 28 தேதிகளுக்குள்ளே நீங்கள் இந்த காலி பணியிடங்கள் அனைத்தையுமே நீங்கள் நிரப்பணும் அப்படின்னு. ஆனால் நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது, இந்த லிஸ்ட்டு தானா இல்லை புது லிஸ்ட்டாக, ஹால் டிக்கெட் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க, உண்மையிலேயே இந்த மாதம் நடக்குமா அப்படின்றது. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்ச் கடைசிக்குள்ளே நீங்கள் வந்து வேலையில் ஜாயின் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதற்குள்ளேயே உங்களுக்கு நேர்காணல் அப்படின்றது நடத்தி முடிச்சிருவாங்க. ஸோ இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் செலக்ட் ஆனவங்க, இந்த கிராம ஊராட்சி செயலாளருக்கு செலக்ட் ஆனவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தயவுசெய்து இப்போவே படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ இன்டர்வியூக்கு படிக்க ஆரம்பிச்சிட்டாலே போதும். கண்டிப்பாக அது ஒரு 15 மார்க்கு, நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்துக்கிறீங்களோ அதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்க போகுது. ஸோ இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணாலே நமக்கு வேலை கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ இன்டர்வியூ மட்டும் இல்லாமல் சில பல முன்னுரிமைகள் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னென்ன முன்னுரிமைகள் அப்படின்றதையுமே நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரியான முன்னுரிமைகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பிப்ரவரி மாதத்தில் கண்டிப்பாக நடக்கும். ஸோ இந்த கிராம ஊராட்சி செயலர், அந்த ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் இதற்கான பணிகள் வந்து ரொம்ப வேகமாக நடந்துட்டு வருது. நிச்சயமாக இந்த மாத இறுதிக்குள்ளே நடக்கும். ஸோ நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு படிக்க ஆரம்பிச்சிடலாம். லிஸ்ட்டு, அந்த லிஸ்ட்டை பொறுத்தளவில் இது வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நியூ லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு தகவல்களும் வரல. ஆனால் ஒரு சிலருக்கு அந்த டவுட் இருக்குது. ஸோ இந்த லிஸ்ட்டில் உள்ளவங்களா இல்லை வந்து லிஸ்ட்டை வந்து ரெடி பண்ணுவாங்களா புதுசாக அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. இந்த பழைய லிஸ்ட்டில் உள்ளவங்களை மட்டும்தான் வந்து இன்டர்வியூக்கு கூப்பிட போகிறாங்க. அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு போஸ்டிங்க்கு 5 பேர் இருக்கிறீங்க. அப்போ அந்த 4 பேரை ரிஜெக்ட் பண்ணுவாங்க, ஒருத்தரை மட்டும் தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. அந்த ஒருத்தராக நீங்கள் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த 15 மார்க்கு ப்ளஸ் உங்களோட முன்னுரிமை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏதாவது ஒரு முன்னுரிமை உங்ககிட்ட இருக்கிற பட்சத்தில் தான் நீங்கள் வந்து செலக்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த ரேங்க் லிஸ்ட்டில் உள்ளவங்களுக்கு தான் ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ ஹால் டிக்கெட் இந்த வாரத்துக்குள்ளே கூட உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த வாரம் வரலாம், இல்லை அடுத்த வாரம் வரலாம். மேக்ஸிமம் இந்த வார இறுதிக்குள்ளேயே ஏதாவது இந்த டிஎன்ஆர்டிலேருந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்துடும். கண்டிப்பாக ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிப்ரவரி கடைசி வாரத்தில் கூட இன்டர்வியூ நேர்காணல் வைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஒன்ஸ் நேர்காணல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான பேர் தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு நாளில் ஒரு 100 பேருக்கு பண்ணுனா கூட கண்டிப்பாக செலெக்ஷன் லிஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ செலெக்ஷன் லிஸ்ட்டை பொறுத்தளவில் உங்களுக்கு என்ன மாதிரியான முன்னுரிமைகள் தேவை அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதில் செலக்ட் ஆனவங்க எல்லாருமே ஒன்று புரிஞ்சுக்கணும், அதிகமான மார்க் உடையவர்களையும் தேர்ந்தெடுத்திருக்காங்க, கம்மியான மார்க் உடையவர்களும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ 250 மார்க் உடையவர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட ஃபஸ்ட்டு பிஎஸ்டிஎம் இருக்குது, இன்னொன்று பிசி முஸ்லீம். அது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒவ்வொரு மாதிரி, ஒரே மாதிரி கிடையாது. பிசி முஸ்லீமாக இருக்காங்க, ஆதரவற்ற விதவை, ஆதரவற்ற விதவையாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை இருக்குது. அதற்கப்புறம் இந்த கருணை அடிப்படையில் வேலை வழங்குறாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க, இல்லை உங்கள் பேரண்ட்டோ யாராவது ஒருத்தங்க இறந்துட்டாங்க, அதற்கு பதிலாக இந்த வேலை எனக்கு கிடைக்கிது அப்படின்ற மாதிரியான ஒரு சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து பணி வழங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி முதல் தலைமுறை பட்டதாரி பிஎஸ்டிஎம்லாம் இப்போல்லாம் எல்லாருமே வச்சுருக்காங்க. இந்த ஸ்பெஷல் கேட்டகரி ஒரு சிலருக்கு ஒரு சிலர் வச்சுப்பாங்க. இந்த எக்ஸ் சர்வீஸ்மேன், எக்ஸ் ஆர்மி இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் வேலை கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இவர்களுக்கு மட்டும்தான் வந்து வேலை கிடைக்குமா, இந்த மாதிரி ப்ரையாரிட்டி உள்ளவங்க தான் வேலை கிடைக்குமா அப்படின்றது கிடையாது. ஏன்னா ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த மாதிரி ப்ரையாரிட்டி உள்ளவங்க அப்ளை பண்ணலாம், ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரி ப்ரையாரிட்டியே வந்து இல்லாமல் இருக்கலாம். ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் வந்து நமக்கு டிஃப்ரெண்ட் ஆகும். ஆனால் இந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் இருந்தது அப்படின்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் முன்னுரிமை கிடைக்கும். நீங்கள் இன்டர்வியூவில் கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னாலே போதும். மற்றபடி மார்க் அதிகமாக எடுத்தவங்களை கண்டிப்பாக செலக்ட் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து டபுள் டிகிரி முடித்தவங்க, இன்ஜினியரிங் முடித்தவங்க கூட அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி எஜுகேஷன்ஸ் குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கிறவங்களும் கூட செலக்ட் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்கும். ஸோ செலெக்ஷன் லிஸ்ட்டை பொறுத்தளவில் இப்படி தான் தமிழக அரசோட இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. சரி, ஓகேவா? ஸோ பணம் கொடுத்து அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்காது எலெக்ஷன் வரக்கூடிய காரணத்தினால. அதே மாதிரி இன்டர்வியூ சீக்கிரம் நடக்கும்போது எல்லாருமே இப்போவே படிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த கிராம ஊராட்சி செயலாளர் சம்மந்தமான ரெகுலரான ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.